ம், சொல்லு. என்னை எப்படியாவது காப்பாத்திருங்க. இவன் போகிற போக்க பார்த்தா என்ன சோறு தண்ணி இல்லாம கொன்னுடுவான் போல. அம்மா, அண்ணனுங்களா, நீங்க தான் வந்து என்னை எப்படியாவது காப்பாத்தணும். இந்த நிம்மி உயிர் ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. ம், மேல சொல்லு. நீங்க மட்டும் பணத்தோட இங்க வரலனா என் உயிர் இங்க இருக்காதுன்னு நினைக்கிறேன். அம்மா, என் கழுத்துல கத்தியை வச்சு மிரட்டுறாங்கம்மா. இன்னும் எம்பிட்டு நேரம் நான் உயிரோட இருப்பேன்னு தெரியல. உன் பிள்ளைய கடைசியா பார்க்கணும்னா இந்த வீடியோல தான் நீ பார்க்கணும். ஏம்மா, இனிமே நான் உயிரோட இருப்பேனா இல்லையான்னு கூட தெரியல. நீ பத்திரமா இருந்துக்கம்மா. அண்ணனுங்க ஒன்று நல்லா பார்த்துக்குவாங்க. இருந்தாலும் நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்துக்கோ. என் புருஷனை நம்பி நான் போனதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணுமா. ம்.
பாவம், யார் இந்த பிள்ளைன்னு தெரியல. நம்ம பாஸ் இப்படி கொடூரமான ஆளு நமக்கு எப்பல தெரியுது? என்ன ஆக போதோ?
பரவாயில்ல, சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன்.
பாஸ், பாஸ், நீங்க கேட்ட மாதிரியே பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் ம்.
நீங்க இந்த மாசம் பிரியாணி அசைவம்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க, விரதத்தை விட்டுட்டீங்களா பாஸ்?
நான் விரதம் தான். இந்த மாதம் ஃபுல்லாக கறியே சாப்பிட மாட்டேன்.
பாஸ், அப்ப எனக்காகவா பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணீங்க? சூப்பர் பாஸ், உங்கள்ட்ட வேலையாளா இருக்கிறது எம்பிட்டு நல்லா இருக்கு.
டேய், உனக்கு இல்லைடா. உனக்கு எதுக்கு நான் வாங்கி தர போகிறேன்? உனக்கு கூலி கொடுக்குறதே பெருசு. இதே மேற்கொண்டு பிரியாணி வேறு வாங்கி தராங்களாக்கோ?
அப்புறம் யாருக்கு வாங்குனீங்க?
ஆ, எல்லாம் எனக்கு தான். ஏன் வண்டு முருகா, முதல்ல வந்து கட்டை அவுத்து விடியா.
பாஸ், என்ன கட்ட அவுத்தோட சொல்லுது?
ஏய், அதான் சொல்கிறாங்கல்ல, அவுத்து விடு சீக்கிரம். எப்பா, காலையிலேருந்து இப்படி வீடியோ எடுத்து எடுத்து உடம்பே டயர்ட் ஆயிடுச்சு. சரியான பசி வேற. யோ, போய் ஒரு தரவாழை இலை எடுத்துட்டு வா, பிரியாணி சாப்பிடணும் பாரு.
என்னது, இலை போட்டு பிரியாணியா?
ஆமாம், போய் எடுத்துட்டு வா. இங்கே பாரு நிர்மலா, உன்னால் பணம் கொடுக்க முடியாதுங்கிற காரணத்தினால தான் நான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னமோ சொல்றியேன்னு நான் பாட்டுக்கு செய்கிறேன்னு நினைக்காத. நாளைக்கு போலீஸ் கேஸில் ஏதாவது ஆச்சு, நீ என்கிட்ட சொன்ன எல்லாத்தையும் நான் போலீஸ்கிட்ட அப்படியே சொல்லிடுவேன் பார்த்துக்க. யோ யோ, போலீஸ் வரைக்கெல்லாம் போகாது, நீ கவலை இல்லாமல் இரு. அதான் என் புருஷன் போயிருக்காருல, அதெல்லாம் பணத்தோட வருவார். கேட்குறப்போ உனக்கு தர வேண்டிய 3 லட்சத்தை மட்டும் கேட்காத, எனக்கு ஒரு 2 லட்சம் சேர்த்து 5 லட்சமாக கேளு. உனக்கு 2 லட்சமா? ஆமாம், உனக்கு ஓமனம் வருதுல்ல, அதோட சந்தோஷப்பட்டுக்க. சரி, எப்படியோ எனக்கு என் பணம் வந்தா சரி. இங்கே பாரு, இப்போ எடுத்த வீடியோவை எங்கள் அம்மா அனுப்பு. ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்தோம்ல, அதுக்கே ரியாக்ஷன் பலமாக தான் இருக்குது. இதையும் சேர்த்து அனுப்பி விடு. கண்டிப்பாக பொழுது சாயறதுக்குள்ள பணம் வந்து சேரும். ம் ம் ம். எப்படி இன்னைக்கு ஒரே கலரு 2 மாங்காய், பணத்துக்கு பணமும் ஆச்சு. மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே நான் போயிடுவேன். ஏ குண்டா,
சொல்லுங்க மேடம்.
அப்படியே வச்சுட்டு போனா யார் பரிமாறுறது? தரவாடை வேலை போட்டு எனக்கு விருந்து வையே.
எப்பா, கடத்திட்டு வந்த பிள்ளைதான் பாஸா? நான் தான் தப்பா நினைச்சிட்டேன்.
இந்த இவ பேச்ச தானே கேட்கறாரு. நமக்கு எதுக்கு வம்பு? பார்க்க சரியான கிரிமினல் மாதிரி இருக்கு. நம்ம சொல்றதை செஞ்சு விட்டு போயிடுவோம்.
ச்சே, ஊர் ஃபுல்லாக தேடியாச்சு, எங்கே போனானுங்களோ தெரியல. அலைஞ்சு அலைஞ்சு காலே வலி எடுத்துக்கிச்சு. வலி தானே, எடுக்கட்டும்டா எடுக்கட்டும். நானும் என் பொண்டாட்டி இப்படி தானே தெரு தெருவா அலைஞ்சிருப்போம். அப்போ உங்களுக்குலாம் ஒன்றும் தெரியலல்ல. இப்போ உங்கள் வலி என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆ ஏன் மாப்பிள்ள? ஆ மச்சான் சொல்லுங்க மச்சான். அதுக்கப்புறம் ஏதோ உங்களுக்கு ஃபோனோ மெசேஜ் ஏதாவது வந்துச்சா? இந்த பார்க்குறேன் மச்சான், முதல்ல அதை பாருங்க. மச்சான் மச்சான் மெசேஜ் வந்திருக்கு மச்சான். அப்படியா, என்னென்னு வந்திருக்கு மச்சான்? 5 லட்ச ரூபா எடுத்துகிட்டு வர சொல்லி மெசேஜ் போட்டிருக்கான் மச்சான். சாயங்காலம் 5 மணிக்குள்ளே வரணுமா? 5 மணிக்குள்ளையா? ஆமாம் மச்சான், 5 மணிக்குள்ளே 5 லட்ச ரூபா பணத்தோட வரணும்னு சொல்லியிருக்கான். நீங்கள் 3 லட்சம் தானே சொன்னீங்க? அது வந்து மச்சான், அது வந்து பட்டிக்கிட்டு ஏறி போயிருக்கும் மச்சான். இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவா இருக்கு? வாங்கின பணம் எம்பிட்டு, தூக்கி கொடுக்குறது எம்பிட்டு. ச்சே, இன்னும் உங்களால் எம்பிட்டு படம் போகிறோமோ தெரியல. வாங்க. ச்சே, நம்ம தேவையில்லாமல் 3 லட்சம் வளரிட்டோம். நிம்மி என்ன 5 லட்சம் அனுப்பியிருக்கா? ஏதாவது இருக்கும். எப்படியோ பணத்தை அவன் கொடுத்துருவான், கடன் தொல்லை இனி இல்லை. நான் பெத்த மக்கா, உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ ஒன்றும் தெரியலையே. அட சுக்கு, அழுவாதடி. காலையிலேருந்து அழுதுகிட்டே இருக்க, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? போகட்டும், என் புள்ள இல்லாதப்ப நான் மட்டும் எதுக்கு இருக்கணும்? நானும் போய் சேர்றேன். எத்த அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, நிம்மி கண்டிப்பா வந்துருவா.
உமா, தம்பி வந்துட்டானாப்பா?
ஐயா பெரியவனே. இல்லை மாமா, என்ன அவர் வரல. இன்னும் உன் தங்கச்சி வீடு வரலையா?
ஏம்மா கவலைப்படாதீங்கம்மா, அவங்க கேட்ட மாதிரியே அவர் வாங்கின 3 லட்சத்தை நான் ரெடி பண்ணிட்டேன். கொடுத்து தங்கச்சியை மீட்டுக்கலாம்.
நான் பெத்த மக்கா, உனக்கும் கஷ்டம் கொடுக்குறேனே.
இதனால என்னம்மா இருக்கு? தங்கச்சி கூட செய்யலைன்னா என்ன பண்றது? விடுங்க, பார்த்துக்கலாம்.
ஏங்க, எப்படி அவசரத்துக்கு 3 லட்சம் பரட்டுனீங்க?
தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கேம்மா. அறுவடை முடிஞ்சோடனே பாதி பணம் கொடுத்துடலாம், மிச்ச பணத்தை மாதம் மாதம் கட்டிக்கலாம்.
என் மக்கா, எப்படியாவது உன் தங்கச்சியை வீடு வந்து சேர்த்துருங்கடா.
ஏம்மா இருங்கம்மா, காலையை வரட்டும், அதுக்கு தானே அவனும் அலையிறான். பணத்தை கொடுத்து தங்கச்சி வரப்போகுது.
அண்ணே.
காளையா வாயா, நீ சொன்ன மாதிரியே 3 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டேன். பணம் ரெடியா இருக்கு, தங்கச்சி போய் மூட்டிட்டு வந்துடலாம்ல.
ஆமாய்யா ஆமா, முதல்ல போய் தங்கச்சியை கையோட கூட்டிட்டு வாங்க.
என்ன காளையா முழிச்சுட்டே நிக்கிற? வா, கார்லயே போயிட்டு வந்துருவோம். மெசேஜ் வந்துருச்சுல, எங்க எப்போன்னு.
அதெல்லாம் வந்துருச்சு மச்சான்.
அப்புறம் என்ன, நான் போய் கார் எடுக்கிறேன், வாங்க போவோம்.
அண்ணே, ஒரு விஷயம்னே, இந்த பணம் பத்தாது. எம்பிட்டு பணம் பத்தாதா? ஏலே என்னல சொல்ற? அம்மா மெசேஜ் அனுப்பியிருந்தவன் 5 லட்சம் அனுப்ப வேணும்னு கேட்டிருக்காமா.
மாப்பிள்ள என்ன இதெல்லாம்? 3 லட்சம் தானே சொன்னீங்க, மொத்தமா 3 லட்ச ரூபா தரணும்னு தானே சொன்னீங்க. இப்ப திடுதிடுப்புன்னு 5 லட்சம்னா எங்க போறது?
மச்சான் 3 லட்சம் தான் நான் நினைச்சேன். அவன் வட்டி கிட்டின்னு போட்டு 5 லட்ச ரூபா ஆக்கிட்டான் போல மச்சான். கொடுக்கறத கொடுத்தாதான் நிம்மி உயிரோட வீடு வர முடியும். ஏய், ஆளாளுக்கு பேரம் பேசாதீங்கடா. அது என் பத்து புள்ள உசுறு. என் புள்ள உசுறு விலை மதிப்பு இல்லாதது. 5 லட்சங்கிறது ஒன்றும் கிடையாது. கொடுத்துட்டு கூட்டிட்டு வாங்கடா.
ஏம்மா 3 லட்சத்துக்கே படாத பாடுபட்டு பரட்டிட்டு வந்தேம்மா. திடுதிடுப்புன்னு இன்னும் 2 லட்சத்துக்கு நான் எங்க போவேன்?
ஆமாம்மா, நானும் தெரிஞ்சவங்க கிட்டலாம் கேட்டு பார்த்துட்டேன். 5000 10,000க்கு மேலே யாரும் இல்லைங்கிறாங்க. அந்த மனுஷன் வேற ஊர்ல இல்லை, இருந்தா கூட அவர் முத ஆளா ஓடி வந்து உதவி இருப்பாரே.
என்ன முதல்ல 3 லட்சம் நாங்கள் வட்டி கிட்டின்னு போட்டால் கூட ஒரு 3.5 லட்சம் வரலாம். அது எப்படி கரெக்டாக 5 லட்சம் வரும்? எங்கேயோ இடிக்குதே. பாவம் நிம்மி எங்கே இருக்காலோ ஏது பண்ணுறாலோ. பேசாம நம்ம கையில் காதில் போட்டிருக்கத கழட்டி கொடுப்போம். ஏங்க ஏங்க 2 லட்சம் குறையா இருக்கு தானே? வீட்டில் இருக்க நகையை வேணா தரட்டுமா? கழுத்தில் காதில் போட்டிருக்கதை கழட்டி கொடுத்தா கண்டிப்பாக 2 லட்சம் வரும். அதை வச்சு நீங்கள் நிம்மியை கூட்டிகிட்டு வந்துருங்கங்க.
மல்லிகா, அது எப்படி? உன் தங்கச்சி கல்யாணம் வேற வருது, மொட்டை கழுத்தோடையா நிப்ப?
அதனால என்னங்க, என் தங்கச்சி கல்யாணம் எப்படி இருந்தாலும் நல்லா தான் நடக்கும். ஆனால் நிம்மி உயிர் நமக்கு முக்கியம் இல்லையா? நம்ம வீட்டில் முதல்ல ஆக வேண்டியதை பார்ப்போம், பிறகு நகரத்தை பற்றி யோசிச்சுக்குவோம்.
எக்கா, எதுக்குக்கா உங்களுக்கு வேண்டாத வேலை?
பேசாம இருடி, பாவம்.
ச்சே, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்கக்கா. சரிதான், போதும் நிறுத்துடி. உன் நாடகத்தெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்க. சுத்து பொறுமையாரு. அவ உன் நல்லதுக்கு தான் சொல்றா, உன் மகளுக்காக சொல்றாடி. நீ சும்மா இருக்கு, உனக்கு ஒன்றும் தெரியாது. இவ லேசுப்பட்டவ கிடையாது. பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவா. என் மகளை ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை விட்டு துரத்திட்டு இன்னைக்கு அவளுக்காக நகை தரலாம். என்ன நடிப்பு நடிக்கிறாளுங்க பத்தியா? ச்சே, இதெல்லாம் அந்த ஆண்டவனுக்கே அடுக்காது.
இதை நான் என்னத்த பண்ணேன்?
சரிதான், போதும் நிறுத்துடி. உன் நடிப்பெல்லாம் என் மகனோட நிறுத்திக்க, என்கிட்டலாம் வேணாம்.
ஏம்மா, அவ நம்ம நல்லதுக்கு தானே சொன்னா, நிம்மியை கூட்டிட்டு வரதுக்கு தானேம்மா வழி சொல்றா.
ஆமா, பெரிய வழி சொல்லிட்டா. என் பிள்ளை இந்த நிலைமையில இருக்கிறதுக்கே அவ தான் காரணம். இதுல காப்பாற்ற வேற உதவுறாளாமா? இவ மனசுக்கு கழட்டி கொடுத்தாலும் என் பிள்ளை வீடு வரமாட்டா. அதெல்லாம் இவகிட்ட இருந்து யாரும் ஒரு பொடி போட்டு கூட வாங்காதீங்க. இரு வரேன். மல்லிகா, உன் நல்ல மனசு அவளுக்கு புரியலத்தா, நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத.
ஏக்கா, நீங்கள் பாட்டுக்கு இருக்க வேண்டியதானே? தேவையில்லாமல் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நல்லது நினைச்சா கூட உங்களுக்கு கெட்ட பேர் தான்.
மல்லிகா, அம்மா ஏதோ வருத்தத்துல இருக்குடி, தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத.
பரவாயில்லைங்க, அதனால ஒன்றும் இல்லை. அத்தை தானே பேசினாங்க, பேசிட்டு போட்டோம்.
இலை பெரியவனே, சின்னவனே.
சொல்லுங்கம்மா.
இலை, இது என்னோட சங்கிலி, தங்க சங்கிலி, 6 பவுன் சங்கிலி. இதை வச்சு என் பொண்ணை மீட்டுடுவாங்க. யாருக்கிட்ட இருந்தும் 5 காசு வாங்கிடாதீங்கடா. பெத்தவ நான் இருக்கேன், கூட பிறந்த அண்ணன் தம்பி நீங்க இருக்கீங்க. கண்டவளுக்கெல்லாம் வந்து உதவணும்னு எந்த அவசியமும் இல்லை. புடிங்க.
ஏம்மா எதுக்குமா, நாங்க ஏதாவது முயற்சி பண்ணி பாக்குறோம்.
ஆமாம்மா, உங்க செயின் எதுக்கு தரணும்? ஆஹா, பார்க்க நல்லா பெரிய சங்கிலி மயில தெரியுது. 5 லட்சத்தை ஒரு 6 7ன்னு கூட கேட்டிருக்கலாம் போலயே. வந்த வரைக்கும் லாபம்டா கோபாலு, அமைதியா வாங்கிக்க. இந்தா புடி, என் மகளோட வீடு வந்து சேருங்க.
சின்னவனே வா, நம்ம போய் நிம்மியை கூட்டிட்டு வந்துருவோம்.
சரி அண்ணே, போங்கடா போங்க. நிம்மி பிளானு எப்படியோ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
இவன் ஆளே சரியில்லை, சம்திங் ராங்.